எல்லாரும் வெரி வார்ம் welcome இந்த மேடைக்கு. முதல்ல பார்கவி உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்க போறேன். பார்கவி சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் பார்கவி. நான் தஞ்சாவூர் மாவட்டத்துலேருந்து ப பட்டுக்கோட்டை பக்கத்தில் பாவாச்சரம் கிராமத்தில் வரேன். நான் படித்து வளர்ந்தது எல்லாமே நான் அம்மா வீட்டில் தான் வளர்ந்தேன். எனக்கு அப்பா இல்லை, அம்மா வீட்டில் தான் வளர்ந்தேன். நான் ரொம்ப படிக்க கஷ்டப்பட்டு வளர்ந்தவனா. நான் படித்து முடித்த உடனே வீட்டு கஷ்டத்தினால அம்மா மட்டும்தான் எனக்கு. அம்மாச்சி வீட்டில் வளர்க்குறனால ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வளர்ந்தேன். என்னோட வாழ்க்கையில் நான் ஒரு வெ- முதல் வெற்றின்னு சொல்லலாம். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தனால எனக்கு இங்கே சென்னைக்கு வ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது எனக்கு ஒன்றுமே தெரியலை. என்னடா புது புது ஊர், யார் யார் எப்படி இருக்க போகிறாங்கன்னு தெரியாம தான் நான் வந்தேன். ஆனால் இங்கே வெற்றி நிச்சயம் மூலியமாக நான் ஒரு ஒரு நல்ல வேலையில் செலக்ட் ஆகி ஒரு நல்ல டிரான்ஸ் எனர்ஜி ப்ரைவேட் லிமிட்டடில் கம்பெனியில் நான் சேலரி வாங்கிட்டு இப்போ ஒரு நல்ல நிலமையில நான் இருக்கிறேன். என்னோட அம்மாவையும் நான் ஒரு நல்லா பார்த்துக்கிற மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம், ஒரு தைரியம் வந்திருக்கு. எங்கள் அம்மா அம்மா மட்டும்னால எங்களுக்கு சொந்தமாக ஒரு இடம் இல்லை, வீடு கட்டல. அம்மாச்சி வீட்டில் இருக்கிறனால ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தோம். வீட்டில் திட்டுவாங்க, அம்மா இல்லையே அப்பா இல்லையேன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தனால எனக்கு ஒரு ஆதரவு, எனக்கு ஒரு வெற்றி, என்னோட சந்தோஷம் எல்லாமே இந்த ஒரு மூலியமா, வெற்றி நிச்சயம் மூலியமா நான் ஒரு சம்பாரிச்சு எங்கள் அம்மா நான் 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 இருக்கம்மா, நீ கவலைப்படா படாதம்மா, நம்ம வீடு கட்டுவோம், நான் இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு தைரியத்தை நான் கொடுத்த முதல்வருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். என் லைஃப்ல நான் படிக்கவே முடியாதுன்னு நினச்சி நான் டிகிரி ஒரு குவாலிஃபிகேஷனில் இருக்கிறேன்னா காரணமே அந்த புதுமை பெண் திட்டம் மூலியமா எனக்கு வந்த காசு தான் எனக்கு ரொம்ப உதவியாச்சு. செமஸ்டர் ஃபீஸ் கட்ட முடியாம அழுது புலம்பி எல்லாட்டையும் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் கேட்டேன். ஐயோ பணம் இல்லையே, நான் எங்கே போக போறேன் அந்த அளவுக்கு அம்மா ஓடி கடன் வாங்கி எனக்கு கட்டினாங்க. ஆனா அந்த டயத்துல எனக்கு புதுமை பெண் ரொம்ப உதவிச்சு. நான் எக்ஸாம் ஃபீஸாக இருக்கட்டும், என்னோட படிப்புக்கும் செலவு எல்லாம் ஒரு நோட்ஸ் வாங்குறதுக்காக இருக்கட்டும், அந்த பணம் எனக்கு ரொம்ப உதவிச்சு. நெக்ஸ்ட் இங்கே நான் இன்டர்வியூக்கு வரும்போது பிரேக்ஸ் இந்தியா ட்ரைனிங் சென்டரில் தான் நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். அங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு இந்த மாதிரி வெற்றி நிச்சயம்னு ஒரு ஸ்கீம் எனக்கு அறிமுகப்படுத்தினாங்க. அங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நிறையா விஷயம் கற்றுக்கிட்டேன். ஐயோ கிராமத்துலேருந்து வந்த பொண்ணு ரொம்ப பயன், எனக்கு ஒரு எதுவுமே இல்லாமல் நான் வந்து இப்போ இவ்வளோ தைரியமா, அம்மா நான் இருக்கம்மா, நீ கவலைப்படாத, நான் உனக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குற அளவுக்கு நான் வளர்ந்துருக்கிறேன்னா அதுக்கு தமிழ்நாடு முதல்வருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். தமிழ்நாட்டு அரசுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். என்னோட வாழ்க்கை ரொம்ப புரட்டி போட்டுட்டுச்சு. எனக்கு ஒரு புது லைஃப்பை, புது மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. ரொம்ப thank you.
Thank you.
Thank you Bhargavi. அடுத்தபடியாக சரண்யா.
வணக்கம், என் பேர் ஜனனி. ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அஞ்சுக்கோட்டைன்னு ஒரு சின்ன கிராமத்துலேருந்து தான் வந்திருக்கேன். அப்பா விவசாயம், அம்மா விவசாயம். நாங்கள் மூணு பொண்ணுனாலே எங்கள் ஊரில் வந்து ஒரு மாதிரி தப்பாக தான் பேசுவாங்க. ஏன்னா மூணு மூணு பொண்ணு எப்படி கல்யாணம் பண்ணி கொடுப்பெல்லாம் பேசியிருக்காங்க. நான் காலேஜ் போகும்போதெல்லாம் பேசியிருக்காங்க. ஆனால் அதையும் தாண்டி நாங்கள் மூணு பேரும் நல்லா படித்து நல்ல நிலைமைக்கு வரணும்னு எங்கள் அம்மா அப்பாட்ட வாக்கு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி எங்கள் அக்காவுக்கு இப்போ மேரேஜ் ஆக போகிறனால வீட்டில் இருக்காங்க, வேலை பார்க்க முடியல. இப்போ நான் ஒரு ஆள் தான் வேலை பார்த்து எங்கள் வீட்டில் குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கேன். மழை பெஞ்சா கூட எங்கள் அப்பா தூங்க மாட்டாங்க, எந்திரிச்சு தான் உட்காந்துருப்பாங்க. ஏன்னா எப்போ வேணால் வீடு இடிச்சு விழுவோம்.
அது- அதனால எங்கள் அப்பா விவசாயம் பண்ணுற டயத்தில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவோம். ஏன்னா சாப்பிட்றதுக்கு அரிசி இருக்காது, ரொம்ப கஷ்டம். வீடு எப்போ வேணா இடிஞ்சு விழும். ரொம்ப நாள் எங்கள் அப்பா தூங்காம இருந்திருக்காங்க. எங்கள் அப்பா உடம்பு வலியோட ரொம்ப நாள் தூங்காம இருந்திருக்காங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனால் நாங்கள் எங்கள் அப்பா முன்னாடி காட்டிக்கிறது இல்லை. பல நாள் காலையில நாலு மணிக்கு போயிட்டு விடிய காலை நாலு மணிக்கு போயிட்டு அவங்க வர்றதுக்கு நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிலாம் ஆகும். உடம்பு வலியெல்லாம் தூங்கியிருக்காங்க. ரொம்ப வாட்டி மருந்து தைக்காம எங்க அப்பா தூங்கவே மாட்டாங்க. அந்த கஷ்டத்துலலாம் நாங்கள் பார்த்துட்டு இதுக்கப்புறம் நாங்கள் சும்மா இருக்கக்கூடாது, நல்லபடியாக படிச்சு நல்லபடியாக பெரிய நிலைமைக்கு வந்து எங்கள் அப்பா எங்கள் அம்மா நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நினச்சி நாங்கள் மூணு பேருமே நல்லபடியாக படித்தோம். என் தங்கச்சி படிச்சுட்டு இருக்கா. அக்காவுக்கு இப்போ மேரேஜ் ஆக போகிறனால வீட்டில் இருக்காங்க. இப்போ நான் ஒரு ஆள் எங்கள் அப்பா அம்மா நல்லபடியாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் தான் வெற்றி நிச்சயம் மூலம் நான் படிச்சுட்டு இருக்கும்போது வேலை நிறைய வாட்டி தேடி இருக்கேன். தேடிட்டு இருக்கும்போது வெற்றி நிச்சயம் மூலமாக எனக்கு எம்ராய்டு ஜுவல் கம்பெனிலேருந்து எனக்கு ஒரு ஒரு அப்ளிகேஷன் போட்டு அங்கேருந்து எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணி ஹாஸ்டல் ஃப்ரீ, உங்களுக்கு இன்டர்வியூ நடக்கும் போது எனக்கு எல்லாமே சொல்லிட்டாங்க. ஹாஸ்டலும் ஃப்ரீயாக இருக்கும், சாப்பாடு ஃப்ரீ, அங்கேயே எனக்கு ட்ரைனிங் கொடுத்து அங்கேயே எனக்கு நல்லபடியாக கற்றுக் கொடுத்து எனக்கு ஸ்காலர்ஷிப்பும் கொடுத்து நல்லபடியாக சம்பளமும் கொடுத்து அங்கேயே என்னை வேலைக்கு சேர்த்துருக்காங்க. எம்ராய்டுக்கும் வெற்றி நிச்சயத்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றி சொல்லிக்கிறேன்.
ஸோ இப்போ வேலையில இருக்கீங்க, இப்போ வேலையில இருக்கீங்க.
இப்போ நான் வேலையில் இருக்கேன், என் குடும்பத்தையும் நல்லா பார்த்துக்கிறேன், நானும் நல்லா இருக்கேன்.
சூப்பர், வாழ்த்துக்கள் மா, வாழ்த்துக்கள்.
Super, that was Janani for us. அடுத்தபடியாக சரண்யா, நீங்க சொல்லுங்க.
நான் சரண்யா, திருப்பரங்குன்றம் மதுரையிலேருந்து வரேன். நான் வந்து வீட்டுக்குள்ளே இருந்த ஒரு பொண்ணு. என்னோட நேட்டிவ் வந்து தேனி. நாலாவது பொண்ணு நான். ஒரு புக் இருந்தால் போதும், நான் அந்த ரூமுக்குள்ளே இருந்து மதுரைக்கு வந்து மதுரைக்கு வந் வரும்போது கணவரும் அப்படித்தான். அதுக்கப்புறமா நான் வந்து கணவரை டிபெண்ட் டிபெண்ட் பண்ணி இருக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா என்னோட வீட்டுக்கு பின்னாடி தான் சாய் ட்ரைனிங் சென்டரில் தான் அவங்க தான் சொன்னாங்க, தமிழ்நாடு அரசு வெற்றி நிச்சயம் மூலமாக நீ படிப்பா, முன்னாடி போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ பிராண்ட்பேண்ட் பிராட்பேண்ட் டெக்னீஷியன் அப்படிங்கிற கோர்ஸையும் எனக்கு கொடுத்து முடித்த உடனே நைன்டி எயிட் பர்சன்ட் நான் ஸ்கோர் பண்ணேன். முடித்த உடனே எனக்கு ஜாபும் கிடச்சிருச்சு இன்ஃபோநெட் நாமக்கல்ல. இப்போ நான் ஜாபில் இருக்கேன். இப்போ வந்து நான் யாரையும் எதிர்பார்க்கல. சென்னைக்கு இது என்னோட முதல் பயணம். சென்னைக்கு முதல் முறையாக வரேன். நானாக தனியாக வர்றேன், யாரும் இல்லை, அப்பாவோ தம்பியோ இல்லை என் கணவரோ யாரும் இல்லை, நான் தனியாக வரேன். இப்போ என்னென்னா பிங்க் பஸ் மிஸ் பண்ணிட்டா கூட பரவாயில்ல, நான் ஆட்டோவில் போகிறேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கேன். தமிழ்நாடு முழுக்க நாங்கள் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கோம் சார். ரொம்ப நன்றி. இது மட்டும் இல்லை, எல்லா இதையுமே நான் அனுபவிச்சுட்டேன். Because வீட் நான் வந்து டெலிவரி முத கொண்டு என்னோட நான் வெளியில் போக மாட்டேன் அப்படிங்கிறனால இப்போ வந்து ஆரம்ப சுகாதார நிலையம் எல்லாம் பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்குது, ஏரியாக்குள்ளே இருக்குது. நானாக போனேன் அப்படிங்கும்போது அதையும் நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். டாக்டர்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக கவனிச்சாங்க என்ன. எல்லாமே நான் தமிழ்நாடு ரெண்டு டெலிவரி ரெண்டு டெலிவரியுமே நான் தமிழ்நாடு அரசாங்கத்தில் தான். அவங்க வந்து என்னை என்னையவோ என் கணவரையோ விட அவங்க என்னை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. எல்லாமே நான் அனுபவிச்சுட்டேன் சார். தமிழ்நாடு முழுக்க ஜாலியாக சுற்றுவேன் நிஜமாவே. என்னை சென்னைக்கு கூப்பிடும்போது கூட நான் திருப்பரங்குன்றம் மலை மேலே நின்று கத்திட்டு வந்திருக்கேன். நான் ஜெயிச்சுட்டேன் முருகா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப அழகா இருந்தது சரண்யா நீங்க சொன்னது.
யதார்த்தமா இருந்தது ஆக்சுவலா.
ஆமா, திருப்பரங்குன்றம் மலை மேல எழுந்து நின்னு எப்படி கத்துனீங்க?
நான் ஜெயிச்சிட்டேன் முருகா, நான் ஜெயிச்சிட்டேன் முருகா.
கேட்கல எனக்கு. நீங்க ஜெயிச்சிட்டீங்க ஜனனி, நிஜமாவே ஆசம். நீங்க சொன்னதெல்லாம் நான் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன். Thank you, thank you so much. அடுத்தபடியாக திவ்யா, சொல்லுங்க திவ்யா.
என் பேர் திவ்யா. நான் வேலூர் மாவட்டம் குடியாத்துன்ற ஊர்லேருந்து தான் வரேன். நான் இங்கே காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஸ்ரீபெரும்புதூர் ஷிப்கார்ட்டில் ஃபர்ஸ்ட் சோலார் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறேன். ஸோ என்னுடைய சூழ்நிலை சொன்னோம்னா கிட்டத்தட்ட நெசவாளர் குடும்பத்திலேருந்து தான் பிறந்திருக்கோம். ஸோ என்னோட பேர் வந்து, எங்கள் அப்பா பேர் விஜயகுமார், அம்மா பேர் தேவி. ரெண்டு பேருமே நெசவு தொழில் தான் பண்ணுறாங்க. நெசவு தொழில் பொறுத்த வரைக்கும் ஒரு குடும்பம் ஃபுல்லாக உழைச்சா மட்டும்தான் வருமானம் வரும். ஸோ நான் டிப்ளமோ வரைக்கும் என்னோட ஊர்லேயே முடிச்சுட்டு வந்துட்டேன். டிப்ளமோ படித்தா வேலைக்கு வந்துடலான்ற தைரியத்தில் தான் வெளியே வந்தேன். வெளியே வந்து ஒரு மூணு வருஷம் ஒர்க் பண்ணப்போ எல்லாமே ஒரு இன்டர்ன்ஷிப் தான். நீ ஒன் இயர் ஒர்க் பண்ணாலும் டூ இயர்ஸ் ஒர்க் பண்ணாலும் நல்லா ஒர்க் பண்ணினா நீ ஒன் இயர் அந்த ஒன் இயர் தான் ஒர்க் பண்ண முடியும். அடுத்து வந்து நீ அடுத்த வேலை தான் தேடி போகணும். நீ எவ்வளோ நல்லா ஒர்க் பண்ணாலுமே உனக்கு பெர்மனன்ட் ஜாப் கிடைக்காதுன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஸோ நான் மூணு வருஷம் முடிச்சிட்டேன். கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட எண்டு அந்த டைமில் எங்களுடைய ஊரில் பார்த்தீங்கன்னா நெல்லூர்பேட்டைன்னு ஒரு பகுதி. அந்த பகுதியில் நாங்கள் கவுண்டன்யா மகாநதி கரையோரம் தான் இருப்போம். ஸோ அந்த கரையோரம் எப்போவுமே டிசம்பர் மாதம்னா மழை வெளுத்து வாங்கும். ஸோ அந்த கரையில் வெள்ளம் வந்து புரண்டு ஓடும். ஸோ ஒவ்வொரு இயர் எண்டுமே எங்களுக்கு ஒரு திருப்பு முனையாக தான் இருக்கும். உயிர் இருக்குமா இருக்காதான்னு தெரியாது. அந்த மாதிரி மழை தண்ணி வெள்ளம் வந்துடும். வீட்டில் இருக்க எங்கள் அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்கன்னா எங்களெல்லாம் வெளியே அமிச்சிட்டு அம்மா அப்பா மட்டும் வந்து வீட்டிலேயே இருப்பாங்க. ஏன்னா வந்து வீட்டில் இருக்க பாத்திரம்லாம் அடிச்சிட்டு போயிடும். ஸோ எங்களோட சர்டிஃபிகேட்லாம் பாதுகாக்கிறதுக்காக வீட்லேயே எல்லாத்தையும் தலைக்கு மேலே தூக்கி பிடிச்சிட்டு வீட்லேயே உட்காந்துட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு மூணு நாள் ஆக ஆக தண்ணி குறைய குறைய தான் அவங்களால வெளியவே வர முடியும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா உயிர் சேதம் எதுவும் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக அங்கே ஒரு முந்நூறு குடும்பம் இருந்தது. அந்த முந்நூறு குடும்பத்தையும் வந்து வெளியேற்றிட்டு அந்த வீடெல்லாம் இடிச்சிட்டாங்க. ஸோ இடிச்சிட்ட பிறகு எங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லை. நாங்கள் வாடகை வீடு தேடி வேறு வேறு இடத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். எனக்கும் மூணு வருஷம் ஒர்க் முடிஞ்சிருச்சு. எனக்கு வீட்டில் வேலை இல்லை. ஸோ நான் வெளியே போக ஆரம்பித்தேன். இன்டர்வியூ இன்டர்வியூவே தேட ஆரம்பித்தேன். எனக்கு நிறைய கிடைக்கல. போயிட்டு போயிட்டு ரிட்டன் வந்துடுவேன். ஸோ அம்மா அப்பாவுக்கும் வேலை இல்லை, நெசவு தொழில், வீடு இல்லாதனால வாடகை வீட்டிலலாம் போயிட்டு பண்ண முடியாது. ஸோ அம்மா அப்பாவுக்கும் வேலை இல்லை. என் அக்காவும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருந்தா, சென்னையில் ஒரு ட்ரைனிங்காக இருந்தா. ஸோ வீட்டில் யாருக்கிட்டையுமே ஒரு வருமானமே இல்லாத நிலமையில எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எண்டில் ஒரு கால் வருது. ஃபர்ஸ்ட் சோலார்னு ஒரு இண்டஸ்ட்ரி வரப்போகுது, அதில் வந்து உமன்ஸ்க்கு அதிகமாக வேலை வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க, நீங்கள் கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணணும்னு சொன்னாங்க. ஸோ ஃபஸ்ட் நாள் இந்த கரெக்டாக இன்னைக்கு டேட்டில் தான் வந்து டிசம்பர் டுவெல்லுக்கு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட எண்டில் கரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன். முதல் நாளே பார்த்துட்டு நீங்கள் மலேசியா வரைக்கும் போகணும், கண்டிப்பாக மலேசியாவில் போய் ட்ரைனிங் அட்டன் பண்ணிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி நான் அனுப்புனாங்க. ஸோ எங்கள் வீட்டில் வந்து கரெக்டாக எப்படின்னா போனால் ஆறு மணிக்கு ரிட்டன் வீட்டுக்கு வந்துடணும் அந்த மாதிரி ஒரு இதுதான். ஸோ உமன்ஸில் வெளியே அனுப்பக்கூடாதுன்ற மாதிரி ஊரில் இருக்கிறவங்களும் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணாங்க. ஆனால் அப்பா அம்மாவில் கன்வின்ஸ் பண்ணி மலேசியா வரைக்கும் போயிட்டு ஒரு மூணு மாதம் ட்ரைனிங் அட்டன் பண்ணிட்டு திருப்பி சென்னை வந்தேன். சென்னை வந்ததுக்கப்புறம் ட்ரைனிங் பார்த்துட்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு திருப்பியும் யூஎஸ்க்கு அனுப்புனாங்க. ஸோ அதெல்லாம் வாழ்நாள்லேயே பார்க்க முடியாத ஒரு இடம், நம்மளுடைய உலகத்தோடைய அடுத்த எண்டு. அந்த இடத்துக்கு போயிட்டு அங்கேயும் போய் ஒரு நாலு மாதம் ட்ரைனிங் அட்டன் பண்ணிட்டு தான் வந்தேன். வந்ததுக்கப்புறம் வெறும் டெக்னீஷியன் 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 ரோல் மாறி இப்போ நான் ஒரு சூப்பர்வைசர் ரோலில் இருக்கேன். எனக்கு ஒரு பத்து பேர் வந்து நான் அவங்கள லீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் என்னால் டிப்ளமோ வரைக்கும் தான் படிக்க முடிஞ்சது. நைன்டி செவன் பர்சன்டேஜ் எடுத்துமே சூப்பர்லேட்டிவ் டிஸ்டிங்ஷன் வாங்கி முடியுமே அம்மா அப்பாவால் முடிஞ்ச அளவுக்கு படிக்க வச்சாங்க. ஸோ அது என் கரியர் முன் எண்ட் ஆயிடுச்சுன்னு நினச்சேன். ஆனால் இப்பயும் என்னோட இண்டஸ்ட்ரியில் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணி இன்ஜினியரிங் படிக்க வைக்கிறாங்க. இப்போ அட்வான்ஸாக எனக்கு வந்து இன்ஜினியரிங் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா என் வாழ்க்கையோட திருப்பு முனை இந்த வேலை வாய்ப்புனால மட்டும்தான். ஸோ இதை மட்டும் நான் எப்பவுமே மறக்க மாட்டேன். Thank you.
Thank you. மலேசியாவுக்கு போயிட்டு அப்புறம் யூஎஸ்க்கு ட்ரைனிங் போயிருக்கீங்களா? Wow, super, fantastic. மேடையில் வந்து நீங்க ஒரு ஒருத்தர் பேசும்போது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்கு, சந்தோஷமாக இருக்கு. நீங்க எல்லாருமே உங்களுடைய வெற்றியை சேர்ந்து தான் கொண்டாடுறோம்.
ஆக்சுவலா வீடு கட்டிட்டீங்களா?
அதை சொல்ல மறந்துட்டேன், கட்டிட்டோம்.
சூப்பர்.
மேடம், வீடு கட்டிட்டீங்கன்றத சொல்ல மறந்துட்டீங்க. அவ்வளவு பிஸியா இருக்கும் நம்ம இன்ஜினியரிங்லாம் படிச்சுக்கிட்டு. ஆனா உங்களுடைய டிப்ளமாக்கும் சரி, உங்களுடைய இன்ஜினியரிங் கோர்ஸுக்கும் சரி, உங்களுடைய ட்ரைனிங்க்கும் சரி, மலேசியா யூஎஸ்க்கும் சரி, இதோ வீடு கட்டினதும் சரி, இங்கேருந்து வாழ்க்கையில் நடக்க போகும் எல்லா விஷயங்களுக்கும் all the very best and congratulations. Thank you so much. You make us proud. தேங்க்யூங்க. Thank you very very much.